PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் கார்த்திக் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களில் வெள்ளி விழா கோல்டன் ஜூப்ளி வாங்கிய திரைப்படங்கள் தான். வெள்ளி விழா என்றால் 175 நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் தான். கோல்டன் ஜூப்ளி என்றால் 365 நாள், ஒரு வருடம் தாண்டி ஓடிய திரைப்படங்களை தான் கோல்டன் ஜூப்ளி என்பார்கள். அப்படி திரைப்படம் கொடுத்த நாயகர்களின் நடிகர் கார்த்திக் அவர்கள் திரைப்படமும் மிக பிரமாதமாக ஒரு வருடம் தாண்டி ஓடிய திரைப்படங்களும் இருக்கிறது. என்னென்ன படங்கள் என்று பார்க்கலாம். கார்த்திக் நடிப்பில் வெளிவந்த வெள்ளி விழா திரைப்படங்கள் தான் இன்று நாம் காண உள்ளோம். பாருங்கள், மொத்தம் எத்தனை படங்கள் நடித்திருக்கார் என்பதை விட வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் தான். அந்த காலகட்டத்தில் வந்த நடிகர்கள் வெள்ளி விழா என்பது அதிகமாக கிடையாது. 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் தான் மேக்சிமம் இருக்கும் இவர் காலகட்டத்தில் வந்த நடிகர்கள். ஆனால் ஒரு வருடம் 325 நாள் கடந்து ஓடுவது என்பது மிக பிரமாதமான ஒரு விஷயம்தான். இவர் நடித்த திரைப்படங்களிலே பருத்தி வீரன் முதல் திரைப்படம் 2007ஆம் வருடம் அமீர் இயக்கத்தில் வெளிவருகிறது. இந்த திரைப்படத்தில் புதுமுக நாயகனாக நடிகர் கார்த்திக் அவர்கள் அறிமுகமாகிறார். இந்த திரைப்படத்தில் பிரியாமணி, கார்த்திக், பழம்பெரும் நடிகர் சரவணன், சித்தப்பு என்ற அந்த திரைப்படத்திற்கு அடுத்துதான் இவருக்கு பிரபலமானார். இந்த பழைய படங்கள் நடித்திருந்தாலும் சித்தப்பா என்ற கேரக்டரில் அதுக்கு பிறகு தான் இவர் பட வாய்ப்புகள் கிடைத்தது. பருத்தி வீரன் திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக வெள்ளி விழா ஓடிய ஒரு சிறந்த திரைப்படம். அதுவும் முதல் படத்திலே முதல் ஷோவிலே பயங்கரமாக ஹிட்டு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷனையும் கொடுத்தது. பல திரையரங்கில் பார்த்தீங்கன்னா வசூலை அள்ளி கொடுத்த ஒரு திரைப்படம். 175 நாள் சில்வர் ஜூப்ளி ஓடி 365 நாள் 355 நாள் திரையரங்குகளில் ஓடியிருந்தது. பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடியிருந்தது. சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், நாகர்கோயில், பெங்களூர் மற்றும் பல இடங்களில் தமிழகத்தில் பல 134 திரையரங்குகளிலும் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடுகிறது. சென்னை மற்றும் பத்மா, ஜெயபிரதா பல திரையரங்குகளிலும் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு திரைப்படம். சென்னை கோபாலகிருஷ்ணாலும் ஜெயபிரதா போன்ற பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் 365 நாள் கடந்து ஓடியுள்ளது. மிக பிரமாதமான ஒரு திரைப்படம் பருத்தி வீரன். இந்த திரைப்படம் 100 திரையரங்குகளில் 100 நாளும் 50 திரையரங்குகளில் 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரமாதமான வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம் கோபாலகிருஷ்ணா. மற்றும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா வசூல் சாதனை அதிகமாக கொடுத்துள்ளது. திரைத்துறையிலே பல நடிகர்களுக்கு பல வாய்ப்புகள் இருந்தாலும் முதல் திரைப்படம் என்பது வெற்றியை கொடுக்கும். ஆனால் பருத்திவீரன் திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக ஒரு கலெக்ஷனை கொடுத்து மிகப்பெரிய 385 நாள் கடந்து ஒரு வருடம் தாண்டி ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்து கோல்டன் ஜூப்ளி வாங்கிய ஒரு திரைப்படம். நடிகர் கார்த்திக் நடிப்பில் கோல்டன் ஜூப்ளி, சில்வர் ஜூப்ளி திரைப்படங்களை பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு திரைப்படம் மட்டும்தான் சில்வர் ஜூப்ளி ஓடிய மிக பிரமாதமான கோல்டன் ஜூப்ளி பருத்திவீரன் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் கார்த்திக் நடிப்பில் வெளிவந்த வெள்ளி விழா திரைப்படங்களை பார்த்தோம். இதுபோல் மற்ற நடிகர்கள் படங்கள்லாம் வரிசையாக போட்டிருக்கிறோம். லிங்கில் போய் பாருங்கள். நெக்ஸ்ட் கண்டென்ட்டில் பார்க்கலாம்.